Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு நம்ம பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா அலி மேடம் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வணக்கம் அலி மேடம். இன்னைக்கு எங்களுக்காக என்ன கிரேவி செய்து காட்ட போறீங்க?
இன்னைக்கு வந்து எறா முருங்கை போட்டு குழம்பு, எறா ஃப்ரை, அப்புறம் வஞ்சர மீன்.
பாண்டிச்சேரி எறா கிரேவி தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலான்றத பார்ப்போம்.
நான் யூஸ் பண்ணியா?
எறால என்னென்ன போட்டிருக்கீங்க மேடம்?
இறால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், லெமன் புழிஞ்சு விட்ருக்குறேன்.
ம். ம்.
அதை மேரினேட் பண்ணணும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
ஓகே. ஸோ நம்ம மீனுக்கு வறுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன போடுவீங்களோ அதே மாதிரி தான்.
தேங்காய் எண்ணெய் அதே தான்.
சேம் அதே மாதிரி தான்.
சேம். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வைக்கணும். மேரினேட்.
ஓ, நீங்கள் இறால தேங்காய் எண்ணெய் ஊற்றுவீங்களா?
ஆமாம், தேங்காய் எண்ணெய் பொரிக்கிற அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம்.
அப்போ மீன் ஃப்ரைக்கு தேங்காய் எண்ணெய்.
நான் எண்ணெய் யூஸ் பண்ணணும். எறானாலே தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். அப்போ தான் அந்த எறா ஸ்மெல்லு போயிடும் நமக்கு.
இறால ஓகே ஓகே.
ம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த எறா ஃப்ரையில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எப்படி ஃபிஷ் ஃப்ரைக்கு போடுறோமோ அதே மாதிரி சில்லி பவுடர்,
மல்லித்தூள்,
மல்லித்தூள் தனியாக, கார்ன்ஃப்ளவர்,
கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்பயே போட்டு ஊற வச்சுறீங்க.
ஆமாம், கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றணும்.
புளி தண்ணி, லெமன் கிடையாது.
லெமனும் புளிக்க போடணும், புளி தண்ணியும் கொஞ்சோண்டு ஊற்றணும்.
ஆ. ஸோ நீங்கள் ரெண்டு புளிப்பு போடுறீங்க.
ஜஸ்ட் ஒன் ட்ராப். ஆமாம்,
புளி தண்ணியும் போடணும், லெமனும் போடணும்.
லெமனும் போடணும். ம், ஆமாம், கரெக்ட்.
ரெண்டு புளிப்பு போடுறீங்க. இதுதான் வந்து இதை போட்டு எவ்வளோ நேரம் நமக்கு ஊறும்?
ரெண்டும் அளவாக போடணும். அது ஹாஃப் அன் ஹவர் ஊறினா போதும். இது அப்படியே தேங்காய் எண்ணெயில் பொரிக்கணும். பொரிச்சா நல்லாயிருக்கும்.
சரி, லாஸ்ட்டில் பெப்பர் போடுவீங்களா?
பெப்பர் நம்ம யார் பிடிச்சதா, எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காதுன்னா போட மாட்டேன்.
ஓகே, ஆப்ஷனல்.
போடுறது ஆப்ஷனல், போடணுன்னா போட்டுக்கலாம். அப்போ மசாலா வந்து மிளகாத்தூள் கம்மியாக போடணும். பெப்பர் தூள் போடுறதா இருந்தால்
இன்கேஸ் நம்ம பெப்பர் போடுறதுன்னா மிளகாத்தூள் கம்மியாக போடணும்.
கம்மியாக போடணும். ஏன்னா இல்லாட்டி ரொம்ப காரம் தேவையில்லை.
தவிர்க்கிறோன்னும் போது நமக்கு தேவையான மிளகாத்தூளை போட்டுக்கலாம்.
ம், கரெக்ட்.
ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு இறால் வறுவலுக்கான மசாலா போட்டாச்சு, ஊறிட்டு இருக்கு. இதை வறுக்கும்போது எப்படி வறுக்கிறாங்கன்றதை பார்ப்போம்.
ஓகே, இது நிறைய தான் வரும். அது என்ன இது சேம் தான் ரெண்டுமே.
டொன் டொடாய்.
ஆ,
மசாலா போட்டு வச்சிட்டீங்க. இப்போ மசாலா போடாத எதில் போடுறீங்க மேடம்?
இது வந்து குழம்புல. இது
குழம்பு என்ன மாதிரி குழம்பு? காரக்குழம்பு மாதிரியா?
காரக்குழம்புன்னு வச்சுக்கலாம்.
ஆ,
ஏன்னா இஞ்சி பூண்டுலாம் போடுறோம், காரக்குழம்புல போட மாட்டோம்ல.
ஆமாம்.
வெங்காயம்
சரி, இப்போ இந்த குழம்புல என்னென்ன போட்டிருக்கீங்க?
தக்காளி, முருங்கைக்காய் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, அதே தான் மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுட்டு, கொஞ்சம் இது வெந்த உடனே, முருங்கைக்காய் வெந்த உடனே எறா போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு புளி ஊற்றணும் இதுலேயும்
ஆ ஆ ஆ ம் புளி. ஸோ இப்போ காரக்குழம்பு வைக்கிற மாதிரியே தான் புளியெல்லாம் போடுறீங்க. ஆனால் இஞ்சி பூண்டு மட்டும் எக்ஸ்ட்ரா, காரக்குழம்புல இல்லாத ஒரு விஷயம்.
எக்ஸ்ட்ரா. ஏன்னா எறாக்காக. ம்,
அதை போட்டுட்டு இப்படி கொதி வந்த உடனே எறா போட்டுடணுமா?
ஆமாம், கொதி வந்த பிறகு தான் எறா, முருங்கைக்காய் வெந்த பிறகு தான் எறா போடணும்.
சரி, இப்போ இந்த எறா போட்டு எவ்வளோ நேரம் இருக்கணும்?
ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். எறா சீக்கிரம் வெந்துடும்.
வெந்துடும். இதோட இறக்கிட்டோம்னா இந்த எறா குழம்பு.
ம், அவ்வளோதான். ரெடி ஆயிடும்.
ஓகே, எறா குழம்புல நீங்கள் முருங்கைக்காய் மட்டும்தான் பயன்படுத்தலாம், வேறு என்ன காய் பயன்படுத்துவீங்க?
எது வேணால் அவரைக்காய் பயன்படுத்தலாம், முள்ளங்கி பயன்படுத்தலாம், எது வேணாலும் பயன்படுத்தலாம்.
ஓகே,
பட் முருங்கைக்காய் போட்டால் அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி சரி.
மாங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும்ல.
மாங்காவும் போடலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரக்குழம்பு எப்படி வைக்கோமே அதே ஸ்டைலில் வச்சுருக்காங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்காங்க. இந்த எறா குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரியில் ரொம்பவே ஃபேமஸ். கண்டிப்பாக பாண்டிச்சேரி எறா குழம்பா முருங்கைக்காய் போட்டு இதை மாதிரி எறா போட்டு வச்சு பாருங்கள், ருசி சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம எறா ஃப்ரையில் சந்திப்போம். ஓகே,
கொஞ்சோண்டு புளி போடுறேன். இப்போ நான் புளி பேஸ்ட்டு போடுறேன் குழம்புல கொஞ்சோண்டு.
எறா குழம்புல இப்போ புளி பேஸ்ட்டு போட்டு நிறுத்த போகிறாங்க. மேடம், நாங்கள் புளி தான் வந்து கரைச்சி ஊற்றுவோம் காரக்குழம்புக்கு, எறா குழம்புக்கு, மீன் குழம்புக்கு. நீங்கள் என்ன மேடம் டப்பாலேருந்து புளி எடுக்கிறீங்க?
புளி பேஸ்ட் நம்ம ரெடியாக செஞ்சு வச்சுக்கலாம் எப்பயுமே.
ஓகே,
இது எப்படி செய்கிறதுனா ஒரு அரை கிலோ புளி பேஸ்ட் இது கடையில் வாங்குறீங்க, நம்ம வீட்டிலேயே செய்யலாம்.
புளி பேஸ்டா இது? நாங்கள் கடையில் வாங்குவோம் புளி பேஸ்ட்டு, நீங்கள் வீட்லேயே இதை செய்வீங்க.
இதை புளி வாங்கிட்டு அதை ஒரு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க.
ஆ எப்படி? ம் ம்
அதில் இருக்கிற டஸ்ட்டு, நார், கொட்டையெல்லாம் எடுத்துட்டு ஒரு குக்கரில் போட்டுட்டு அது ஜஸ்ட்
ம் ஓ, குக்கரில் போடுறதுக்கு முன்னே அந்த டஸ்டெல்லாம் எடுத்துடணும், கொட்டை நார் எல்லாத்தையும்.
க்ளீன் பண்ணி அதில் எடுத்துருங்க. அதில் கொட்டையெல்லாம் நாரெல்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு அதை வச்சுட்டு ஒரு அது முங்குற ஜஸ்ட்டு முங்குற அளவு கூட தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 விசில்ஸ், 4 to 5 எவ்வளோ அளவு போடுறோமோ 4 to 5 whistles வச்சு எடுத்துட்டு பிளேட்டில் போட்டு அதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் ஏதாச்சும் நார் திருப்பி கொட்டை ஏதாச்சும் மிஸ் ஆனது இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிட்டோம்.
ம் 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 5 விசில். ம் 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 ம்
ஒரு நிமிஷம் அரைச்சாலே போதும்.
ஒரு நிமிஷம் அரைக்கணும்.
அது கூட அது கம்மியாகவே அதை அரைஞ்சிரும்.
ம்
அப்படி பேஸ்ட் ஆனோடனே திக்காக நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது.
ம் ம்
திக் பேஸ்ட்டாக அரைச்சி ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சிட்டோம்னா ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா 3 months வரைக்கும் கூட கெடாது நமக்கு.
ம்
அப்புறம் கொஞ்சமாக எடுத்து நமக்கு யூஸ் பண்ணுறத ஃப்ரிட்ஜில் கீழே வச்சுக்கணும்.
ஓகே
ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஆனால் ம் வச்சுக்கிட்டேன்.
ஓகே, அடிக்கடி யூஸ் பண்ணுறது நீங்கள் கீழே வச்சுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு 3 months வேணுன்றதை ஃப்ரீசரில் வச்சுக்கலாம்.
நிறையா இருந்ததுன்னா ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா நல்லா இருக்கலாம்.
ஓகே
ஈஸியாக அப்படியே எடுத்து நம்ம போட்டுடலாம் குழம்புல.
ஓகே. ஆனால் இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போல் இருக்குது.
ஊற வச்சு எஸ்
எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த காரக்குழம்பு சாம்பாருக்கு புளியை ஊற வச்சுட்டு அதை கரைன்னு கரைச்சி போடுறது பார்த்தீங்கன்னா
கரைச்சி வடிகட்டி போடுறத விட இது ஏன்னா அந்த ஏற்கனவே குப்பையெல்லாம் எடுத்துடுறோம் நம்ம, நார் கொட்டையெல்லாம் எடுத்துடுறோம்ல.
ஆமாம்.
அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ஒர்க்கிங் உமனுக்கு டக் டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம். சமைச்சிட்டு கரெக்ட் போனோமான்னு போயிடலாம், அவ்வளோதான்.
ஒர்க்கிங் லேடிஸ்க்கு நல்ல ஒரு டிப்ஸு. காலையில் டப்புன்னு பண்ணோமா எடுத்து போட்டோமா. ஓகே. ஸோ இப்போ டாக்டர் மேடம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிப்ஸு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த புளி டிப்ஸு நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண போகிறேன். எனக்கு இந்த புளி கரைக்கிறது அப்படின்னு வாங்க பாருங்கள், அது பிடிக்காத விஷயம். அதுக்கு இது சூப்பர் டிப்ஸு. ஸோ மறக்காமல் மேடம் சொன்ன மாதிரி ஒரு 5 விசில் விட்டு அழகாக அரைச்சி இதை மாதிரி வச்சிட்டிங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு இதை மாதிரி எறா குழம்பு, அடுத்தது சாம்பார், இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் தாளிக்க போகிறாங்க. எல்லாத்துக்குமே அழகாக தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ போட்டுட்டோன்னும் பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா பட்டு பட்டு பட்டுன்னு சட்டு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த புளிக்கரைசல் டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அடுத்தது நம்ம எறா ஃப்ரைக்கு போகலாம். எறா குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எறா ஃப்ரைக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறாங்க. மேடம், எப்பயுமே நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்திங்களா?
ம். இல்லை, சில வறுவலுக்கு, மீன் வறுவல், எறாக்கெலாம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ,
சில குருமாக்களுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், அந்த வாசனையே நல்லாயிருக்கும்.
தேங்காய் எண்ணெய். ஸோ ஒவ்வொரு சமையலுக்கு ஒவ்வொரு எண்ணெய் பயன்படுத்தும் பொழுது அதோட ருசி மாறுபடும்.
மாறுபடும்.
ஓகே, எண்ணெயை பொறுத்து டேஸ்ட்டு மாறுது.
ஆமாம் ஆமாம்
நைஸ். நாங்கள் எண்ணெயில் கருவேப்பிலை போடுவோம், நீங்கள் வந்து எறாலேயே கருவேப்பிலை போட்டிருக்கீங்க.
ஆமாம், சேர்ந்து வேகட்டும், அதுக்கு தான் சத்து இறங்கிரும்.
ஓகே, அந்த எறாவோட ஃப்ளேவரோட கருவேப்பிலை அப்படியே ஊறட்டோன்னிட்டு நிறைய டிப்ஸ் வச்சுருக்கீங்க மேடம்.
ம் ம் ம்.
ம். ஸோ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண மசாலாவை பார்த்திங்கன்னா அவங்க எறாவோடவே கருவேப்பிலை ஊற வச்சுட்டு இப்போ அதை சிம்மில் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தவா எறா ஃப்ரையும் ரெடி ஆகிட்டு இருக்குது. நமக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் எறா குழம்பும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு புளி டிப்ஸும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி மேடம் நமக்கு கொடுத்துருக்க இந்த டிப்ஸை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா நம்ம ஒரு 2 கிலோ புளி வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து கரைச்சி ஊற்றிட்டு மீதி புளியை பார்த்திங்கன்னா கீழே தூக்கி போட்டுருவோம். எப்படியும் நம்ம வாங்குகிற 2 கிலோவில் ஒரு அரை கிலோன்றது கண்டிப்பாக குப்பைக்கு தான் போகும். மேடம் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக நமக்கு எல்லா புளியுமே பார்த்திங்கன்னா இதை மாதிரி பேஸ்ட் ஆக்கிடுறோம். குப்பைக்கு புளி போகிறது அப்படின்ற வாய்ப்பே இல்லை. எக்கனாமிக்கலி பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல டிப்ஸுன்னே சொல்லுவேன். கண்டிப்பாக எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து ஒர்க்கிங் லேடிஸ் தான் ஃபாலோ பண்ணணும், அவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒர்க்கிங் லேடிஸ் இல்லாத வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மகளிருக்குமே இது பயன்படக்கூடியது தான். எக்கனாமிக்கலி ஒரு அரை கிலோ புளி நமக்கு மிச்சமாகுதுன்னும் பொழுது நம்ம ஃபாலோ பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? ஸோ இப்போ போட்டிருக்க இந்த எறா நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். எறா பார்த்திங்கன்னா அவங்க சிம்மில் தான் வச்சு ஃப்ரை பண்ணுறாங்க. ஏன் மேடம் எறாவை நீங்கள் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுறீங்க?
அப்போ நல்லா வேகும் நமக்கு. மசாலாலாம் இறால பிடிக்கும். ஹையில் வச்சிட்டோம்னா சரியாக வேகாது, அப்புறம் தீஞ்சு போயிடும் நமக்கு மசாலா எல்லாம்.
ஓகே. ம். ஓகே. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டிப்ஸு.
ஸோ நல்லா இருக்காது.
நீங்கள் சிம்மில் வச்சு சமைக்கும்போது அதுக்கான ருசியே ஒரு தனி தான்.
இது வந்து பருப்பு பொடி.
இதன் ம் ம் திடீர் சாம்பார் பொடி.
இது சாம்பார், திடீர் சாம்பார் பொடின்னு சொல்லலாம் நம்ம, அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து ஒரு மடங்கு துவரம் பருப்பு, பாதி அளவு கடலைப்பருப்பு எடுத்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு இது காலையில் டிஃபனுக்கு சாம்பார் செய்யும்போதோ இல்லை சாதாரண சாம்பார் செய்யும்போதோ அந்த காயெல்லாம் வேக வச்சுட்டு மசாலா மல்லித்தூளெல்லாம் போடுவோம் இல்லையா, போட்டுட்டு நம்ம எப்படி பருப்பு வேக வச்சு போடுறோமோ அதுக்கு பதிலா இந்த 2 ஸ்பூன் போட்டுட்டோம்னா அது போதும் நமக்கு.
ஓகே. ம். ம். ஓகே. ம். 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 ஆமாம். ம்.
டைம் எடுக்காது நமக்கு.
Super tips. ஸோ கடலை பருப்பும் துவரம் பருப்பும் சம அளவு,
துவரம் பருப்பும் இல்லை இல்லை 1:2.
1:2.
துவரம் பருப்பு 2 மடங்குனா கடலைப்பருப்பு 1 மடங்கு போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு
ஓகே. துவரம் பருப்பு 2 மடங்கு, கடலை பருப்பு 1 மடங்கு. ரெண்டையும் வறுத்து பவுடர் பண்ணிட்டோம்னா காய் வேக வச்சுட்டு இந்த பவுடர் போடலாம்.
1 மடங்கு எடுத்து வச்சிட்டோம்னா
ஏன்னா நம்ம துவரம் பருப்பு வேக வைக்கலாம் கூட திடீர்னு சாம்பார் வச்சிடலாம் இது.
வச்சிடலாம்.
ஓகே. இப்போ மேடம் கொடுத்துருக்க இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே 2 மடங்கு துவரம்பருப்பு, 1 மடங்கு கடலைப்பருப்பு. இதை மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம பருப்பு துவரம்பருப்பு வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இலை காயம் போட்டு புளியும் போட்டு நம்ம நிறுத்துகிற டைமில் இந்த பவுடர் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டோன்னா திடீர்னு சாம்பார் பொடி ரெடி ஆகிடும், சாம்பார் ரெடி ஆகிடும். அதுதான் திடீர் சாம்பார் பொடி. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். திடீர்னு ஒரு சாம்பார் வேணும்னு போது இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னும் மேடம் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டிப்ஸை எதிர்பார்க்கலாம்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது.
அலி மேடம், எறா வறுவல் முடிச்சிட்டிங்களா?
முடிச்சாச்சு.
எறா குழம்பு முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
Okay okay.
Transfer பண்ண வேண்டியதுதான்.
இப்போ ஃபைனல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது.
எஸ், அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி இறால் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுது. பாண்டிச்சேரி இறால் குழம்பு அதுவும் ரெடி ஆகிடுது. ஸோ இப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றத சொல்கிறேன்.
Okay, thank you
madam. சூப்பராக இருக்குது மேடம்.
thank you thank you very much.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த முருங்கைக்காய் போட்டு பண்ணிருங்க பார்த்தீங்களா, அந்த கிரேவி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது.
ஆமாம், அது நல்லா
ஸோ அதை நான் சாதத்தோட போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இந்த இறால் வறுவலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்கள் செய்து பாருங்க. மேடம், இவ்வளோ சர்வீஸ்ல இருந்துட்டு இவ்வளோ சுவையாக பண்ணியிருக்கீங்க, எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா செய்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
Thank you thank you.
எங்கள் சப்ஸ்கிரைபருக்கும் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த புளி தொக்கு இருக்கு பாருங்க,
ஆமாம் ஆமாம், புளி பேஸ்ட்.
புளி பேஸ்ட்டு கண்டிப்பாக அது நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. டைமும் மிச்சமாகும், புளியும் பார்த்தீங்கன்னா மிச்சமாகும். நான் பாதி கரைச்சி ஊற்றிட்டு பாதி குப்பையில போடுவேன். இந்த மாதிரி வேக வச்சு அரைச்சி வச்சோம்னா எல்லா புளியும் பார்த்தீங்கன்னா நமக்கு சமையலுக்கு பயன்படும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபர் வீட்டு சமையலில் டாக்டர் அல்லி மேடம் அவர்களோட இறால் புளிக்குழம்பு, இறால் வறுவல் இந்த ஸ்டைலில் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருந்தது. அடுத்து அடுத்து பாண்டிச்சேரியில் நிறைய இடங்கள் பார்க்க போகிறோம். நடுவில் பார்த்திங்கன்னா அல்லி மேடம் இந்த பாண்டிச்சேரியை பற்றிய விளக்கங்களும் நமக்கு தருவாங்க. இந்த பதிவை தொடர்ந்து பார்க்க இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெண்கள் ட்ராவல் பிளாகை ஊக்குவிக்க தவறாதீங்க.
ராஜீவ் காந்தி அரசு என்ன மருத்துவமனை?
மகளிர் மருத்துவமனை.
மகளிர் மருத்துவமனை. இங்க நீங்க பணிபுரிந்திருக்கிறீர்களா?
ஆஹா, இங்கே வருவோம். டிடிஐ இன்ஸ்பெக்ஷன் தான் வந்திருக்கிறேன்.
Okay okay. நம் கூட பயணம் செய்யக்கூடிய சகோதரி அல்லி அக்கா இந்த இடத்தில் பணிபுரியவில்லை. நீங்க பாண்டிச்சேரியில இருக்கும்போது எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல பணிபுரிஞ்சிருக்கீங்க?
நானா? இது maternity hospital,
Maternity hospital,
primary health centres,
primary health centre,
அதுக்கப்புறம் deputy director.
Deputy director.
ம்
Deputy டைரக்டரா இருந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்கீங்க.
எஸ்,
ஓகே. நீங்க பாண்டிச்சேரியில எத்தனை வருஷமா இருந்திருக்கீங்க?
37 வருஷம் இருந்திருக்கேன்.
37 வருஷம்.
36 வருஷம் service, government service.
Okay, wow.
1 year ஜிப்மரில்
1 year ஜிப்மர்லயே ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
இருந்தேன்.
பரவாயில்ல. இப்போ நிறைய மக்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய அனுபவங்கள்.
எஸ், டெஃபினட்டாக அனுபவங்கள்.
நிறைய ஆபரேஷன்கள்,
நிறைய ஆபரேஷன்கள், நிறைய டெலிவரிகள்.
சிசேரியன் பண்ணியிருக்கிறேன், குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணியிருக்கிறேன்.
பரவாயில்ல.
எங்கள் குடும்பத்தில் யாருக்கு ஆப்ரேஷன் அவங்க தியேட்டருக்கு உள்ளே போயிடுவாப்புல.
எல்லாம் போயிடுவாப்புல. இது மேட்டுப்பாளையம், இது ஜிப்மர் போகிற வழி. அலியக்கா, ஒரு டவுட் எனக்கு.
ஆ. சொல்லுங்க.
பாண்டிச்சேரினா எல்லாருக்கும் ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருது. அது வராம இந்த பாண்டிச்சேரியை தவிர்க்க முடியாதா?
முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அது வருஷ காலங்காலமா அது வந்து பழக்கமாயிருச்சு.
பழக்கமாயிடுச்சு.
இப்போ வந்து தமிழ்நாட்டிலே நிறைய இப்போ சாராய கடைகள் நிறைய வந்துருச்சு.
வந்துருச்சு.
சட்டத்திலே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது அங்கே ஒழிக்க முடிஞ்சாதான் இங்கே ஒழிக்க முடியும், இல்லாட்டி முடிய முடியாது.
பாண்டிச்சேரிக்கும் அங்கேக்கும் என்ன கனெக்ஷனு?
இல்லை, டெஃபினட். அங்கே வந்து நிறைய அதாவது பாண்டிச்சேரியில நிறைய குடிகார கடைகள் நிறைய குடிகாரன் சொல்லக்கூடாது, சாரி.
மது பிரியர்கள் சொல்லுங்க.
மது பிரியர்கள் நிறைய இருக்கிறாங்க. முந்தைய நிறைய பேர் எல்லாரும் இங்கே பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அங்கேயே நிறைய இருக்கிறனால எங்கேயுமே ஒழிக்க ஒன்றுலேருந்து ரெண்டுக்கு பரவி இருக்கு இப்போ.
பரவி இருக்கு.
அப்போ நம்ம தடுக்க முடியாது.
ஓகே.
பரவாம இருந்து இங்கே கொஞ்சம் அங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அங்கே மது விலக்கு வந்துருச்சு, நம்மளும் கொண்டு வரலாம், இங்கேயும் கொண்டு வரலாம், கட்டுப்பாடு கொண்டு வர முடியும்.
கட்டுப்பாடு.
அது முடியாதனால கட்டுப்பாடு கொண்டு வர முடியாது.
ஓகே. ஸோ இந்த பாண்டிச்சேரிக்கான இந்த பெயர் நிலைத்து விட்டது.
ஆமாம்.
மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை.
ரொம்ப ரொம்ப.
தமிழ்நாட்டில் கட்டுப்பாடு கொண்டு வந்தால் கூட இங்கே பாண்டிச்சேரியில் கட்டுப்பாடு பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அது மட்டும் இல்லைன்னா நல்ல ஒரு செமையான ஒரு டூரிஸ்ட்
டூரிஸ்ட் பிளேஸ்ன்றது இங்கே அதிகம் வரதுக்கு காரணமே இதுதான்.
spot தான்.
இதனால தான் டூரிஸ்ட் பிளேஸ்னு வர்றதாவா?
நிறைய வரதுக்கு காரணமே
முதல்ல இருந்தது, இப்போ அப்படி இல்லை. இப்போ நிறைய மற்ற விஷயங்கள் நிறைய இருக்கு
இருக்கு.
நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இங்கே நிறைய ரிசார்ட்ஸ் வந்துருச்சு. நாங்கள் அதுக்கெல்லாம் வராங்க.
என்னோட இது என்னன்னா, அதை நினைக்கும் போது இது பாண்டிச்சேரினா இது அப்படின்ற அந்த தாட் மறையணும்.
கோவா மாரி.
மறையாது.
மினி கோவா மாதிரி இது.
Mini Goa.
Mini Goa மாதிரி.
அப்படி சொல்லலாம், மினி கோவான்னு.
மினி கோவா.
சொல்லுவாங்க.
பாண்டிச்சேரி ஒரு மினி கோவா.
அதனால தான் இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டுக்காரங்க எல்லாருமே ஓடிறது.
ஓடி வர்றது. ஸோ மது பிரியர்களுக்கான ஒரு சொர்க்க பூமியாக இருக்கிற இந்த பாண்டிச்சேரியோட இந்த நிலைமை இப்படியே தான் தொடரும்.
பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க யாரும் அதிகமாக குடிக்கிறது கிடையாது.
பாண்டிச்சேரி இருக்கிறவங்க யாரும் குடிக்க மாட்டாங்க.
குடிக்க மாட்டாங்க.
வர்றவங்க தான்.
வர்றவங்க தான் குடிக்கிறாங்க.
அவங்களுக்கு வரவங்களுக்கு ஒரு சொர்க்க பூமியா இருக்கு.
பூமியா இருக்கு.
ஓகே. ஸோ பாண்டிச்சேரியை பற்றிய ஒரு விளக்கத்தை தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ அடுத்தடுத்த இடங்களை நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பாண்டிச்சேரியில் இருக்க நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் தான் தொடர்ந்து வரப்போகுது. நீங்கள் நிறைய ஆண்கள் ட்ராவல் விளாக் பார்த்துருப்பீங்க. பெண்கள் ட்ராவல் விளாக் ஊக்குவிக்கணும்னு போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.